முதல்வர் பழனிசாமி ஏற்காட்டிற்கு வருவதையொட்டி கெடுபிடிகள் அதிகமாக இருந்ததால் ஏற்காடு கோடை விழாவை ஆவலோடு பார்வையிட வந்த சுற்றுலா பயணியர் கடும் கெடுபிடிகளுக்கு ஆளானார்கள். மேலும் அவர்கள் பல மணி நேரம் வரை காத்திருக்க வைக்கப்பட்டனர். இதனால் அவர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். 42வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நேற்று துவங்கியது. தோட்டக்கலைத்துறை சார்பில் அண்ணா பூங்காவில் 1 லட்சம் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சியில் மனித குரங்கு, பாண்டா கரடி, பறக்கும் கழுகு, லேப்டாப், ஸ்கூட்டர், தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட உருவங்கள் வண்ண வண்ண மலர்களால் உருவாக்கப்பட்டு இருந்தன. இந்த கண்காட்சியை துவக்கி வைக்க முதல்வர் பழனிசாமி, வேளாண் அமைச்சர் துரைக்கண்ணு ஆகியோர் ஏற்காடு வந்தனர். எடப்பாடி பழனிசாமியின் வருகையை ஒட்டி சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் 50 மீட்டர் இடைவேளையில் ஒரு போலீஸ் என்ற வகையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். edappadi palanisamy வாகனம் அஸ்தம்பட்டியில் இருந்து கிளம்பும் முன்னரே மலைப்பாதையில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பழனிசாமியின் நிகழ்ச்சி முடிந்த பிறகே மலர் கண்காட்சி, கண்காட்சி அரங்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா பயணியர் அனுமதிக்கப்பட்டனர். இதற்காக அவர்கள் மதியம் 2 மணி வரை காத்திருந்தனர். கண்காட்சியை காலை 11 மணிக்கு திறக்க திட்டமிட்டிருந்த நிலையில் திறப்பு விழா முடிந்து பூங்காவை விட்டு பழனிசாமி வெளியேறவே மதியம் 1 மணிக்கும் மேலாகிவிட்டது. கோடை விழாவை எப்படியும் முதல் நாளே கண்டுகளிக்க வேண்டும் என ஆர்வத்துடன் வந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என்பதற்காகத்தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வீடியோ கான்பரன்சிங் மூலம் சென்னையில் இருந்து விழாவை துவக்கி வைப்பது வழக்கம். அம்மாவின் ஆட்சி நடக்கிறது என்று சொல்லும் அமைச்சர்கள் இதுபோன்ற கெடுபிடிகளை தவிர்க்கலாமே என்று மக்கள் கூறுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.